ஹாய் ஹலோ மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செடிகளுக்கெலாம் தண்ணி விட்டுட்டு இருந்தோங்க. மரத்துக்கெலாம் இருக்கிற காஞ்ச சருகெல்லாம் அள்ளி தென்னை மரத்துக்கெலாம் போட்டு விட்டுட்டு அந்த தண்ணி விடுறப்ப வந்து அதோட ஈரப்பதம் வெயில் காலத்துக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி விட்டாச்சுங்க. இருக்கிற தென்னை மரத்துகளுக்கு அந்த காஞ்ச சருகெல்லாம் அள்ளி போட்டாச்சு. அள்ளி போட்டுட்டு தண்ணி விட்டால் நம்ம வெயில் காலத்தை ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி விடாட்டி கூட நல்லா ஈரம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா அப்படின்ட்டு தண்ணி விட்டாச்சுங்க. அதனால தான் அந்த சருகை அள்ளி போட்டு தண்ணி விட்டோம். நிறைய இலை இந்த மாசி மாதம்னு மரத்தில் இருந்த இலையெல்லாம் உதிர்ந்து கிடந்துச்சுங்க. பூரா கூட்டி கூட்டி அள்ளிட்டு இதில் விட்டாச்சுங்க. சேப்பங்கிழங்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி நட்டது. அந்த மேலே இலையெல்லாம் விட்டுருச்சு. சைடு இலைகள்லாம் காஞ்சாதான். அப்புறம் ஏலக்காய் செடிக்கும் தண்ணி விட்டாச்சுங்க. இது ஏலக்காய் செடி, அது வளராமல் அப்படியே இருக்குது. இது காணமிளகா செடிங்க. காணமிளகா செடிக்கும் கொஞ்சம் தண்ணி தண்ணி விட்டாச்சு. அப்புறம் மரத்துக்கு நல்லா தண்ணி விட்டுடலாம். இன்னொரு மரத்துக்கும் விட்டோம். நல்லா காஞ்ச சருகு நல்லா அடிச்சு விட்டா அமைஞ்சிரும் இல்லைங்களா, அதனால் நல்லா காஞ்ச சருகு நல்லா அடிச்சு விட்டாச்சுங்க. அப்புறம் ஒரு கிராம்பு செடி இருந்துச்சு, சரி அதுக்கும் விட்டுலாமே அப்படின்ட்டு இப்போ தான் இலைகள் விடுது. அது இன்னும் கிளைமேட் வந்து கொஞ்சம் மோடமாக தாங்க இருந்துச்சு இன்னைக்கு. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு தண்ணி விடலாம் அப்படின்ட்டு தண்ணி விட்டாச்சு. லேசான தூறல் தான், ஆனால் கிளைமேட்டு மட்டும் ஜில்லுன்னே இருந்துச்சு. அப்புறம் இதை பார்த்துட்டு தண்ணி விடாமல் விட்டுருந்தோம்னா காஞ்சி போயிடும் இல்லைங்களா. மழை வ பெரிய மழை வர மாதிரி தெரியல. பாருங்க, நல்ல கிளைமேட்டு, வெயிலே இல்லைங்க, வெயில் இல்லாமல் இருந்துச்சு. வாழை மரத்துக்கும் தண்ணி விட்டாச்சு.
பாக்கு மரத்துக்கும் இந்த பா தண்ணி விட்டுடலாமே அப்படின்ட்டு. இது வந்து நம்ம செடிகள் இன்னைக்கு கொஞ்சம் ஆல்டேஷன் வேலை பண்ணோங்க. ஒன் சைடு மட்டும்தான் இருந்துச்சு. இந்த குரோட்டன்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு இதுவும். அந்த குரோட்டன்ஸு நட்டு வச்சு ஒரே இடத்துல இருந்துச்சு. சரி அதை கொஞ்சம் சரி பண்ணி வைக்கலாமே அப்படின்ட்டு சைட்லேயும் இந்த சைட்லேயும் போட்டு கரை மாதிரி போட்டு நட்டு வச்சாச்சுங்க. நம்ம ரோஸ் செடி தோட்டத்தை சுற்றியும் ஒரு ஆல்டேஷன் வேலை மாதிரி பண்ணி வச்சாச்சுங்க. நடக்கிற பாதையெல்லாம் சரி கொஞ்சம் பெருசாச்சுன்னா எதுவும் பார்க்குறக்கு அழகாக இருக்குமே அப்படின்றதுக்காக டெக்கரேஷன் மாதிரி பண்ணி வச்சாச்சு. ரோஸுமே நாலு ரோஸ் மொத்தமாக பூத்திருந்ததுங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. இது வந்து ஒரு சின்ன ஒரு எல்லோ கலரில் ஒரு ரோஸ், ஒரு எல்லோ கலரில் பூக்கும் பூ, அந்த செடி தான். பூக்க விட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you.